இல்ல என்ன இல்ல
என்ன உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
விஜய்க்கு என்ன தெரியும் நினைக்கிறீங்க நீங்க?
உங்களை விட அவருக்கு தெரியும். நான் இன்னொன்னு கேட்கிறேன், அயோக்கியனை விட ஒண்ணுமே தெரியாத முட்டாள் மேல் நான் நினைக்கிறேன். அந்த கார் ரேஸ் நடத்தணும் கூட உள்ளம் கவர்ந்த ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்கு அதை ஏற்பாடு பண்ணி அதுக்கு எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு, மக்கள் பெருசா நடமாடுற அந்த தெருவில் எல்லாம் முழுக்க நடமாட்டத்தை நிறுத்தி நடத்துனீங்கல்ல, அந்த கார் ரேஸுக்கு செலவு பண்ணது மக்களுடைய வரி பணம், உங்க காசு இல்ல. அதற்கு நீங்க பாதுகாப்பு சொன்ன கொடுக்கறவங்களுக்கு மற்ற பொதுமக்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? பதினாலு உயிர்களை கொன்று குவித்திருக்காங்க. இந்த அதிகாரி மீது கடன் நடவடிக்கை எடுக்கணும், இந்த அரசாங்கம் செய்வது தவறு, நடவடிக்கை எடுக்கணும் பேசினேன். அதுலயும் பதினாலு வயது பெண் குழந்தை வாயிலே துப்பாக்கி சுடுவதை காட்சியாவே வந்துருச்சு. அந்த மனித மிருகத்தை காவல்துறையிலிருந்து நடவடிக்கை எடுக்கணும் பேசினேன். இது சரியா தப்பா?
சரிதான், நூத்து நூறு சரி.
இது சரியில்லை.
ஆமா,
அதான் இப்பதான் வழிக்கு வந்திருக்கீங்க.
அதாவது பனையூர் பண்ணையார் கட்சியும் காவல் பண்ணையார்
ஐயோ, ஓஹோ, ஆட்சியில் இருக்கவங்க தினம் பிச்சை எடுக்கிறாங்களா?
இல்ல இல்ல என்ன விமர்சனம் வருதுன்னா ஐயா
என்ன சார், நான் நான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வார்த்தையை திருத்திக் கொள்ளுங்க. விஜய்க்கு இருக்கிற பணத்தை விட ஸ்டாலினுடைய ஒரு குடும்பத்துல பணம் கம்மியா? யாருங்க பண்ண? உலக கோடீஸ்வரனா இருக்காங்களா இல்லையா? துபாய்க்கு ஏன் சார் மாசம் கொடுத்துற போயிட்டு வர்றாரு? சொல்லுங்க துணை முதல் மந்திரி, அங்க என்ன இருக்கு சொல்லுங்க. அதே முதலமைச்சர் அதே கரூர் வந்துட்டு என்னுடைய உடன்பிறப்பு, பாசமிகு உடன்பிறப்பு, கோடு போட சொன்னால் ரோடே போடுகின்ற அற்புத ஆற்றல் மிகு தலைவன். இதெல்லாம் உங்க கண்ணுக்கு படவே இல்லையா?
பட்டுருச்சு பட்டுருச்சு.
பட்டுருச்சா? ஆட பரவாயில்லைங்க, உங்களுக்கு தெரியுதுங்க.
சோ ஒரு மனிதர் மாறவே கூடாதுங்கிறீங்க.
மாறக்கூடாதுன்னு சொல்லி எங்க மாறி இருக்கிறான்னு தான் கேட்கிறேன்.
எங்க மாறல நீங்க ஆதாரத்தை?
மாறவே இல்லையா அதை சொல்லுங்க. ஏங்க நான் லஞ்சம் வாங்கினேன்னு கோர்ட்லயே ஒத்துக்கிட்ட ஒரு ஆளு திரும்பி மந்திரியா இருந்தது தமிழ்நாட்டை தவிர உலகத்துல எங்கேயாவது உண்டா? எல்லாம் தெரிந்த நீங்கள் நாட்டை கொள்ளையடிக்கிறவனை விட எதுவுமே தெரியாத ஒரு முட்டாள் வர்றது இது. Nothing is better than nonsense. அதுக்கு அதான் இது பதில்.
அது டேஞ்சரஸா இல்லையா?
இது ஏங்க கொள்ளையடிக்கிறது டேஞ்சரஸா, உண்மையே பண்ணாம இருக்கிறது டேஞ்சரஸா?
அரைகுறை அரைகுறை அறிவு ஆபத்தானதுன்றதை நீங்க
ஐயோ, அதை விட ஆபத்து விவரம் தெரிஞ்ச கிரிமினல் வர்றது. துணை முதலமைச்சர் ஆட்சிக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால நடிகரா வேற அவர் செய்த சாதனை சொல்லுங்க.
அப்போ
ஸ்டாலினை வெளியே தெரியிருக்க நடிப்பு தான் காரணம். டிவியில நடிச்சதுக்கு அப்புறம் வந்தாங்க.
என்ன நீங்களே
கருணாநிதி அவங்க அப்பாவை நாட்டுக்கு தெரிஞ்சது சினிமாவுக்கு கதவசம் எழுதிதான். இந்திய எதிர்ப்பு போராட்டம் சரியா? சரியா?
மிசாவில சிறைக்கு போனவருங்க அவரு.
ஏன் நான் என்ன யாரு யாரு
முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
எனக்கு வர்ற வெறியில கழுத்தை நெரிச்சே கொன்றுவேன். மிசாவுக்கு சிறைக்கு போனவங்க லிஸ்ட் இருக்கு, இன்னமும் இருக்கு. அந்த லிஸ்ட்ல அவர் பேர் இருக்கா இல்லையா நாளைக்கு தெரிஞ்சுட்டு சொல்லுங்க.
இந்தி தனியா படிச்சுக்க கூடாதுன்னு திமுக சொல்லவே இல்லை. இந்தி அரசு வழியாக கல்வி வழியா திணிக்காதன்னு தான் சொல்லுது அரசு.
ஐயோ, ஆகா, நீங்க திமுக கொள்கை பரப்பு செயலாளர் வர்றதுக்கு முழு தகுதி.
இந்தி பிரச்சார சபா இருக்கு, வரீங்களா?
நான் என் அங்கே போறது வேற சார்.
போலாமா? அங்க போய் படிக்கலாம் இந்தி.
நான் நீங்க இந்தி கூறான்னு போராட்ட தளபதி உங்க வீட்டுல படிக்க வைக்கலாமான்னு கேக்குறேன். ஏன்னா இந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகாரத்தில் இருப்பது திமுக தான். நாட்டுக்கு சுதந்திரமே வேணான்னு தீர்மானம் போட்டவன் தான் இந்த நாட்டுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாக்க இந்த தமிழன் உருப்பட மாட்டான், உருப்பட மாட்டான், உருப்படவே மாட்டான். இதுதான் கண்ணதாசன் அப்பயே சொன்னாரு. திரும்பி நினைவு கூறு. போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்பா ஸ்தானத்துல சொல்லிட்டு தீபாவளிக்கு மட்டும் எத்தனை கோடி இங்கே டாஸ்மாக்ல வியாபாரம் ஆயிருக்கு.
ஆமா, திமுக தான் கூட்டு கூட்டு குடிக்கும் குடிக்குன்னு சொல்றாங்கல்ல.
கடை இருந்தது யாருங்க? நானா? இல்ல நீங்க கடை வச்சிருக்கீங்களா? அரசாங்கம் தானே சார் நடத்துது.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடன் இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து மூத்த தலைவர் மரியாதைக்குரிய திரு திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வாருங்களோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம்.
வணக்கம்.
மோந்தா புயல் இன்னைக்கு கரையை கடக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா இன்னொரு புயல் இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்குது. அதனால முதல்ல நன்றி நேரம் கொடுத்ததுக்கு. முதல்ல
நேரம் கொடுத்ததுக்கு மட்டும் இல்ல, இன்னொரு நன்றி நீங்க சொல்லணும்.
ம்
இந்த புயல் அங்கேருந்து வந்ததுனால அந்த புயல் மெட்ராஸ் தாக்கல தாண்டி போயிருக்கு.
ஓ, அந்த மாதிரி போயிருச்சு அப்படிங்கிறீங்க. ஸோ மற்றற்ற மகிழ்ச்சி உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல.
மகிழ்ச்சி.
விஜய் அவர்களை பத்தி இந்த அரசாங்கம் அல்லது அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ச்சி விமர்சனத்தை வச்சுட்டே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எவ்வளவு தலைவரை பார்த்தவர், எந்த தலைவனாவது பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு கூட்டு வந்து உட்கார வச்சு பார்த்த வரலாறு நீங்க இருக்கான்னு எனக்கு சொல்லுங்க. ஆனா விஜய் அவர்கள் நாற்பத்தி ஒரு குடும்பத்துல முப்பத்தி ஏழு பேர் குடும்பத்தை வீட்டுக்கு வர வச்சு ஒரு ஹோட்டல்ல, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு உட்கார வச்சு பார்த்துட்டு போயிருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு வரலாற்று கொடுமை எங்க நடக்காது விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு. ஆனா பேரமைதி கொண்டு அமைதியா கடந்து போறீங்களே, ஏன் அது?
ஐயையோ, உங்களுக்கு என்னன்னு அதை பகல்லே பசுமாடு தெரியலன்னா ராத்திரி எப்படி எரும மாடு தெரியுங்கிற அந்த பழமொழி தான் நடக்குது.
சொல்லுங்க, விஷயம் சொல்லுங்க, செய்தி சொல்லுங்க.
நான் அந்த மக்களை பார்க்க வீட்டுக்கு போக போறேன், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டாங்களா?
யாருக்கு இதுக்கு பாதுகாப்பு வேணும் சார்? காமராஜர் என்னைக்காவது பாதுகாப்பு கேட்டிருக்காரா? நேரு பாதுகாப்பு கேட்டிருக்காரா?
ஐயய்ய, உங்களை திருத்தவே முடியாதுங்க.
ஏ யார் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பாதுகாப்பு கேட்டிருக்காரா?
ஏங்க ஏற்கனவே ஏங்க ஏற்கனவே எங்களுக்கு பாதுகாப்பு சரியா அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, அதனாலதான் விபரீதம் சொன்னீங்களா?
அது வரக்கூடாதுன்னா பாதுகாப்பு வைக்கிறாரு. இவங்க சரியா பதில் சொல்லல. கோர்ட்டுக்கு போனாங்களா? கோர்ட்ல இருந்து டிஜிபிக்கு அவங்க சொன்னாங்களா? கோர்ட்ல இருந்து வர சொல்லி டிஜிபி பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணாரா?
ஆமா,
எஸ்பியை பாருங்கன்னாரு. அங்க போனா டிஜிபி பாருனாங்க. வேற வழியே இல்லாம வர சொன்னாரு. அது ஒண்ணு. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றேன், நீங்களே சொல்றீங்க முப்பத்தி ஏழு குடும்பங்கள் இங்க வந்துச்சுன்னு. சொந்த குடும்பத்தில் இருக்க உறவுகளை பலி கொடுத்தவர்கள் வலி அவங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா?
அவங்களுக்கு தான் தெரியும்.
அப்படிப்பட்டவர்களே அங்க வீட்டுக்கு போறாங்கன்னா அவர் மீது தவறு இல்லை என்று அவர்களுக்கு தெரியுது, போறாங்க.
இதுதான் அந்த ஒப்பீனியன் தான் நான் மறுக்கிறேன். என்னன்னா, ஒரு அப்பாவி, ஒரு பாதிக்கப்பட்டவன், ஒரு வழியில இருக்கிறவன் பண்றதெல்லாம் அவனே ஒத்துக்கிட்டான் நீ போன்னு சொல்றது வந்து என்ன மாதிரியான மனநிலை? நீங்க எப்படி வந்து ஒரு பாதிக்கப்பட்டவன் குரலே சரியா இருக்கு, நீ என்னப்பா பேசுறேன்னு பாதிக்கப்பட்டவனுக்காக மற்றவன் தான் சார் அவனே தான் பேசுவான்.
ஏங்க முட்டை விடுற முட்டை விடுற கோழிக்கு தாங்க வலி தெரியும். இழப்பு ஏற்பட்ட அந்த குடும்பத்தில் இருக்கவனுக்கு இருக்க வலியை விட உங்களுக்கு கூட வருமா? அவர்களே அவர் மீது தவறு இல்லைன்னு அவங்க நினைக்கிறதா அதுக்கு காரணம். அதுல ஒரு பெண் ஒண்ணு சென்றிருக்கு, அதுக்கு நான் ராயல் சொல்லிட்டு வைக்கிறேன். இருபது லட்சம் ரூபாய் கொடுத்த அந்த காசோலைய திருப்பி அவர்கிட்ட கொடுத்துட்டு அனுப்பிட்டு அது என்ன சொல்லுதுன்னா, எங்களிடத்துல அனுதாபத்தோடு பேசுறார், அது எனக்கு போதும், என் மகன் இறந்துட்டான், அனுதாபம் எனக்கு போதுமே ஒழிய, ஆறுதல் வார்த்தை போதுமே ஒழிய அந்த பணம் தேவையில்லை. அப்ப எவ்வளவு பெரிய வார்த்தை அது.
இன்னொரு அம்மா பேசியிருக்காங்க பாத்தீங்களா, இருபது வருஷம் திருப்பி அனுப்பிட்டு நேர்ல வரேன்னு சொன்னவர் எதுக்கு எங்களை நேர்ல வந்து பார்க்கல, என் கணவனை இறந்து
ஐயோ, நீங்க அரை குறைய கற்பனையில பேசுறீங்க. அந்த அம்மா சொன்னதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இதையும் தான் சொல்லியிருக்காங்க, இதையும் சேர்த்து சொல்லுங்க
இல்லை, என்ன நான் சொல்றது நீங்க புரியாம பேசுறீங்களே திரும்பி திரும்பி. நேர்ல வரேன்னு சொல்றதுதான் அதிகாரிகள் நீங்க வரக்கூடாதுன்னு சொல்றானே, ஏதாவது ஒரு மண்டபத்துல போடுங்கன்றான்.
போடுங்க.
எந்த மண்டபத்திலையும் இடம் கொடுக்க கூடாதுன்னு அவனே போலீஸே சொல்லுது.
ஏங்க இதெல்லாம் அதாவது ஒரு அரசாங்கம் போய் மண்டபத்துக்காரரே மண்டபத்துக்காரரே விஜய் வருவார் மண்டபத்துக்காரரே நீங்க இடம் கொடுக்காதன்னு சொல்லுவாங்களா? இது அரசாங்கத்தின் வேலையா இது?
நீங்க நீங்க இந்தியாவில் இருக்கீங்களா வேற எங்கேயா இருக்கீங்களா?
ஐயா நான் பிறந்தது தமிழ்நாடு ஐயா, தமிழையா.
தமிழ்நாடு தானே. அப்ப பாவம் நீங்க மெட்ராஸ்ல இருக்கீங்க, நாட்டை பத்தி தெரியல. அடிபட்டு உதப்பட்ட எங்களுக்கு தானே தெரியும்.
இல்ல என்ன இல்ல
என்ன உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
விஜய்க்கு என்ன தெரியும் நினைக்கிறீங்க நீங்க?
உங்களை விட அவருக்கு தெரியும். நான் இன்னொன்னு கேட்கிறேன், அயோக்கியனை விட ஒண்ணுமே தெரியாத முட்டாள் மேல் நான் நினைக்கிறேன். எல்லாம் தெரிஞ்ச அனுபவசாலிகள் நாட்டு மக்களுக்கு காத்தாங்கருப்பன் சுப் எங்க கார் ரேஸுக்கு நாற்பது கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க. எதுக்கு?
விளையாட்டுத்துறையை மேம்படுத்துறதுக்கு. இன்னைக்கு திரும்ப திரும்ப ஒரு துறை சார்ந்து பண்ணப்பட்ட நடவடிக்கைய கொச்சப்படுத்துறீங்க, கொச்சப்படுத்துறீங்க.
ஒண்ணு ஒண்ணு சொல்றத கொச்சைப்படுத்துற உண்மையை சொன்னா உங்களுக்கு தாங்கிக்க முடியல. அதுக்கு நான் முழுசு சொன்னாதானே உங்களுக்கு புரியும். அந்த கார் ரேஸ் நடத்தணும் கூட உள்ளம் கவர்ந்த ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்கு அதை ஏற்பாடு பண்ணி அதுக்கு எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு, மக்கள் பெருசா நடமாடுற அந்த தெருவுல எல்லாம் முழுக்க நடமாட்டத்தை நிறுத்தி நடத்துனீங்கல்ல, அந்த கார் ரேஸுக்கு செலவு பண்ணது மக்களுடைய வரி பணம், உங்க காசு இல்ல. அதற்கு நீங்க பாதுகாப்பு தன்னை கொடுக்கறவங்களுக்கு மற்ற பொதுமக்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? நீங்க கேட்கறீங்களே அரசாங்கம் போய் யாரையும் கொடுக்க கூடாதுன்னு, இடம் கொடுக்க கூடாதுன்னு, உங்களுக்கு அதை வழி என்ன தெரியும்? நீங்க அதுக்கான ஏற்பாடு ஏதாவது செஞ்சிருந்தா அந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தா தெரியும். நாங்கெல்லாம் கடந்த காலத்துல எவ்வளவு வாடி வதங்கி இருக்கோம் உங்களுக்கு தெரியுமா? இப்ப உங்களுக்கு திரும்பி சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த போது அதே தூத்துக்குடி இதுக்காக நான் திருச்சியில ஒரு பொதுக்கூட்டம் பேசினேன்.
பதினாலு உயிர்களை கொன்று குவித்திருக்காங்க. இந்த அதிகாரி மீது கடன் நடவடிக்கை எடுக்கணும், இந்த அரசாங்கம் செய்வது தவறு, நடவடிக்கை எடுக்கணும் பேசினேன். அதுலேயும் பதினாலு வயது பெண் குழந்தை வாயிலேயே துப்பாக்கி சுடுவதை காட்சியாவே வந்துருச்சு. அந்த மனித மிருகத்தை காவல்துறையிலிருந்து நடவடிக்கை எடுக்கணும் பேசினேன். இது சரியா தப்பா?
சரிதான், நூத்து நூறு சரி.
இது சரியில்லை.
ஆமா,
அதான் இப்பதான் வழிக்கு வந்திருக்கீங்க. அந்த ஆட்சி அதிமுக ஆட்சியே என் மேல கேஸ் போடல. இப்ப மூணு மாசத்துக்கு முன்னால என் மேல கேஸ் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? இது எதற்காக சொல்லுங்க? இதெல்லாம் ஒரு அரசாங்கம் மற்றவர்களை வழிக்கு கொண்டு வரதுக்கு எதெல்லாம் செய்வாங்கிறது நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அது பாதிக்கப்படல, நீங்க அதனால ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல நான் பாதிக்கப்படல, நீங்க ஒரு முன்முடிவுக்கு வந்துட்டீங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை எனக்கு.
பாதிக்கப்பட்டிருந்தா இப்படி எல்லாம் பேச மாட்டீங்களே.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, என்னுடைய நேரடியான கேள்வி அப்படிங்கிறது, உங்கள் தலைவர் காமராசர் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கும்போது பா கூட்டம் வந்துடுவாங்களா கூட்டம் வாப்பான்னு சொல்லுவாரா? இல்ல வேற சொல்லியிருக்காங்களா யாராவது? திரும்ப திரும்ப அரசு பாதுகாப்பு கொடுக்கணும், அரசு தடையை போட்டா உடைங்க சார், தடையை உடைச்சு போய் உட்காருங்க சார் உங்க வீட்டுல போயிட்டு, என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை?
ஐயய்ய, நீங்க ஏங்க நான் நான் சொன்னதை முதல்ல சொன்னதை நீங்க காது கொடுத்தே கேட்கல. நீங்க என்னன்னா இந்த இதுக்கு குதிரைக்கு இந்த பட்டா கட்டியிருப்பாங்கல்ல, அது மாதிரி அதுக்குள்ளேயே பாக்குறீங்க, வேத்த கேட்கறதுக்கே தயாரில்லை. நான் முதல்ல என்ன சொன்னேன்? ஏற்கனவே விஜய் மீது நீங்க வைக்கிற குற்றச்சாட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு ஒரு துணை வரல, துணையாக இல்ல, அந்த குற்றச்சாட்டு தான் வச்சாங்க.
ஆமா,
இப்பவும் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல நான் போறேன்னு சொன்னா அதையே திரும்பி சொல்லி இவரை இன்னும் அழுத்த பாக்குறீங்க. இவர்களே செயற்கையாக இன்னொரு ஒரு பிரச்சனையை உருவாக்கி பாத்தீங்களா பாத்தீங்களா அரசுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாரு, அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு தர மாட்டேங்கிறாரு சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? மக்களுடைய உயிர் எவ்வளவு முக்கியம்னு மனிதர்களாக இருக்கிற எல்லோருக்கும் புரியும். எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். அந்த மனித உயிர்கள் விலை மதிப்பு இல்லாதது, அது ஒரு உயிர் கூட போகக்கூடாது, அது யாராக இருந்தாலும் என்று நினைப்பதுதான் ஒவ்வொருடைய கடமையும். அப்படி ஒருவர் இருந்தால் அவரை நம்ம ஏற்றுக்கொள்ளணுமே ஒழிய அதில் ஒரு குற்றம் கண்டுபிடிச்சு சொல்லக்கூடாது.
அதாவது பனையூர் பண்ணையார் கட்சியும் காங்கிரஸ் ஒரு பண்ணையார்
ஐயோ, ஓஹோ, ஆட்சியில் இருக்கவங்களாம் தினம் பிச்சை எடுக்கிறாங்களா?
இல்ல இல்ல என்ன விமர்சனம் வருதுன்னா ஐயா
என்ன சார், நான் நான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வார்த்தையை திருத்திக் கொள்ளுங்க. விஜய்க்கு இருக்கிற பணத்தை விட ஸ்டாலினுடைய ஒரு குடும்பத்துல பணம் கம்மியா? யாருங்க பண்ணையார்? உலக கோடீஸ்வரனா இருக்காங்களா இல்லையா? துபாய்க்கு ஏன் சார் மாசம் கொடுத்துற போயிட்டு வர்றாரு? சொல்லுங்க துணை முதல் மந்திரி, அங்க என்ன இருக்கு சொல்லுங்க. சும்மா பண்ணையார் வார்த்தை ஜாலம் போடாதீங்க. ஏழை எளிய மக்கள் தெருவில் செத்துக்கிட்டு இருக்கான், நீங்க அவங்க எல்லாம் பண்ணையாரு, இவங்க எல்லாம் ஏழை எளிய கோயிலுக்கு முன்னால நின்று பிச்சை எடுத்தா சாப்பிட்டுட்டு இருக்காங்களா?
தெருவுக்கு வராங்களே, துணை தெருவுக்கு வராரு, முதல்வர் தெருவுக்கு வராரு, இவர் எங்க சார் ரோட்டுக்கே வர, வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாங்க.
என்ன வரட்டும். நான் திரும்பி நான் நான் முதல்ல கேட்டு அதுக்கு பதிலே சொல்ல. ஆட்சியில் இருக்கவங்க வரணும், எதிர்கட்சிக்காரர் ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. இவர் ஏன் துபாய்க்கு அடிக்கடி போனாரு அதை கேட்டோம், சொல்லுங்க பதில்.
அங்க என்ன வச்சுட்டு வந்திருக்காரு? எதை பாதுகாக்க போறாரு? தமிழ்நாட்டுக்கு முதலீடு இருக்க போனாரா?
இது எப்படி தெரியுமா இருக்கு? இது எப்படி தெரியுமா இருக்கு? பிஜேபி காரரு ராகுல் காந்தி ஏங்க அடிக்கடி வெளிநாட்டு போயிட்டு வரான்னு கேட்கற மாதிரி இருக்கு. அப்படிதான் இருக்கு, அப்படிதாங்க இருக்கு.
சார் நான் என்ன நான் ஒண்ணு நீங்க நீங்க எதை வேணாலும் சொல்லுங்க, எதிர்கட்சிக்காரர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், அது வேற சார். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களுடைய செயல்பாடுகள் தான் பதில் சொல்லணும். இவர்கள் ஏன் வரல ஏன் போகலங்கிறதா கேள்வி. நீங்க இதை கேட்கறீங்களா ஏன் நேரா போகலன்னு? கள்ளக்குறிச்சி அறுபத்தி ஒன்பது பேர் செத்தாங்களா? இன்னைக்கு வரைக்கும் முதல் மந்திரி போயிருக்காரா? என்னைக்கா நீங்க கேட்டீங்களா ஏதா பேட்டியில? ஏன் இந்த ரெட்டை நிலைப்பாடு சொல்லுங்க, எனக்கு புரியலையே சார். நீங்க அதே இடத்துல கடந்த காலத்துல எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு என்ன நடந்தது யோசிச்சு பாருங்க. மத்திய புள்ளி அந்த கரூரை சேர்ந்த செந்தில் பாலாஜி, இதையாவது நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஒத்துக்கிறேன்.
அவரை பற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக அதே கரூர்ல இன்றைய முதலமைச்சர் என்ன பேசினார் கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்க. தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இப்படிப்பட்ட ஊழல் பேர்வழி வந்ததில்லை, இந்த ஊரையே மொத்தமாக குத்தகைக்கு எடுத்திருக்கிறார்கள், இவர்கள் கையில் விருப்பம் போல ஆட்டி படைக்கிறார்கள், இவரும் இவருடைய தம்பியும். இவர் கெட்ட கேட்டுக்கு இவர் கூட முதலமைச்சர் போட்டியில வர்றாருன்னு இருக்கு. இந்த தமிழ்நாடு உருப்படுமா? பேசினாரா இல்லையா? இப்ப அதே முதலமைச்சர் அதே கரூர் வந்துட்டு என்னுடைய உடன்பிறப்பு, பாசமிகு உடன்பிறப்பு, கோடு போட சொன்னால் ரோடே போடுகின்ற அற்புத ஆற்றல் மிகு தலைவன், இதெல்லாம் உங்க கண்ணுக்கு படவே இல்லையா?
பட்டுருச்சே, பட்டுருச்சு.
பட்டுருச்சா? ஆட பரவாயில்லைங்க, உங்களுக்கு தெரியுதுங்க.
சோ ஒரு மனிதர் மாறவே கூடாதுங்கிறீங்க.
மாறக்கூடாது சொல்லி எங்க மாறி இருக்கிறான்னு தான் கேட்கிறேன்.
எங்க மாறல நீங்க ஆதாரத்தை
மாறவே இல்லையா அதை சொல்லுங்க. ஏங்க நான் லஞ்சம் வாங்கினேன்னு கோர்ட்லயே ஒத்துக்கிட்ட ஒரு ஆளு திரும்பி மந்திரியா இருந்தது தமிழ்நாட்டை தவிர உலகத்துல எங்கேயாவது உண்டா? கோர்ட்ல அவர் போட்டு அபிடவிட் என்ன சொல்லுங்க? ஆமா உண்மைதான், ஆயிரக்கணக்கான பேர்ல பணம் வாங்கினேன், அதெல்லாம் திரும்பி கொடுத்துட்டேன், அபிடவிட் கொடுத்தது சார். அவருக்கு யோக்கிய முத்திரை விட்டு மந்திரி பதவி கொடுத்துட்டு அவர் என்ன திருந்திட்டாரு மாறிட்டாரு. உங்களுக்கே கூச்சமா இல்லையா? அதுக்கு என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலையே.
இல்ல, எந்த கோட்பாடு, கொள்கை, தத்துவம் இது எதை பற்றிய முழுமையான புரிதல் இல்லாத தவெக போன்ற விஜய் போன்ற ஆளுமை இல்ல பேச சொல்லிடுறேன்.
நான் முன்னாலே அதுக்கு பதில் சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியல. எல்லாம் தெரிந்த நீங்கள் நாட்டை கொள்ளையடிக்கிறவனை விட எதுவுமே தெரியாத ஒரு முட்டாள் வர்றது இது nothing is better than nonsense. அதுக்கு அதான் இது பதில்.
அது டேஞ்சரஸா இல்லையா?
இது எங்க கொள்ளையடிக்கிறது டேஞ்சரஸா, ஒண்ணுமே பண்ணாம இருக்கிற டேஞ்சரஸா?
அரைகுறை அரைகுறை அறிவு ஆபத்தானதுன்றது நீங்க
ஐயோ, அதை விட ஆபத்து விவரம் தெரிஞ்ச கிரிமினல் வர்றது. உங்களுக்கு அது புரியலையா? விவரம் தெரிந்த எல்லாம் தெரிந்த ஒருவன் கிரிமினல் ஆனா பெரிய ஆபத்து. விவரம் தெரியணும்னா அவனுக்கு தெரியாம சும்மா இருப்பான். நல்லது நடக்கலைனாலும் அவனால கெட்டதாவது பண்ணாம இருக்கான்ல, அதைத்தான் ஆங்கிலத்துல nothing is better than nonsense.
அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன். எனக்கு என்ன விஜய் மாமனா மச்சானா எனக்கு என்ன சொல்லுங்க, ஒண்ணும் கிடையாது. நான் விஜய்க்காக பேசலாம், திரும்பி திரும்பி கேட்கிறேன். இவ்வளவு பெரிய பாரம்பரிய கட்சி நேற்று வந்து அந்த கட்சியை விஜய் விஜய்னு திரும்பி திரும்பி நீங்க கேள்வி கேட்பது அந்த விஜய் உங்களை அச்சப்படுத்துகிறார், உங்களை பயமுறுத்துகிறார் என்பதற்கான அடையாளம்.
இல்ல, அது எப்படி அச்சத்தின் அடையாளமா நீங்க வந்து நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஒரு நடிகரை பார்ப்பதற்கு இவ்வளவு கூட்டமா கூட்டமா போய் எந்த விதமான கொள்கையும் இல்லாம தற்குறி கூட்டமா இருக்காதீங்கன்னு முதலமைச்சரும் துணை துணை முதலமைச்சரும் கூட இருக்கிறோம் எல்லாருமே சொல்றாங்க.
வேற எதுக்கு அவரை பத்தி பேசுறீங்க? துணை முதலமைச்சர் ஆட்சிக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால நடிகரா வேற அவர் செய்த சாதனை சொல்லுங்க.
அப்போ
சினிமா நடிகர் தானே அவர்.
ஆமா
ரசிகர் மன்றத்துடைய தலைவரா ஒருத்தர் இருந்தார், இப்பவும் இருக்கிறார்.
இருக்காரு. ஆமா, இருக்கக்கூடாதா என்ன?
அவர் மந்திரியா?
ரூல்ஸ் ஏதாவது அப்படி இருக்கா?
ஏங்க அத ஏங்க அதைத்தாங்க நான் கேட்க வர்றத நீங்க கேக்குறீங்க.
சொல்லுங்க, கேளுங்க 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 கேளுங்க.
அவரு நடிகரா இருந்த அரசியல் வந்து துணை முதல்வர் வந்தா அது தப்பு இல்ல, இன்னொருத்தர் நடிகரா இருந்த அரசியல் வந்தா தப்பா? இது என்ன ரெட்டை நிலைப்பாடு? அவர் நடிகரா நடிகர் இல்லையா, வியாபாரியா வியாபாரி இல்லையா, விவசாயியா வேறையா இல்லை என்பதல்ல. அவனால் இந்த மக்களுக்கு நன்மையா கெடுதலா அதை மட்டும்தான் பார்க்கணும்.
உதயநிதி சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் உதயநிதி பின்னாடி இருக்கிறது ரசிகர் கூட்டமா அரசியல் கூட்டமா?
நன்மை என்பது ஏங்க நான் என்ன நான் நேரடியாக நான் சொல்றேன்.
டைரக்ட் ஆன்சருக்கு வாங்க.
நீங்க என்ன முதல்ல சொன்னீங்க? நடிகர் வரலாமான்னு கேட்டீங்க. இவர் அதைத்தாங்க நான் கேட்டீங்க சார்.
அப்படி கேட்கல ஐயா, அவர் பின்னாடி கூடுவது அரசியல் கூட்டமே அல்ல, அப்படிதான் விமர்சனம்.
நான் சொல்றேன் கேளுங்க சார். ஸ்டாலினை வெளியே தெரியிருக்க நடிப்பு தாங்க காரணம். டிவியில நடிச்சதுக்கு அப்புறம் வந்தாங்க.
என்ன ஐயா நீங்களே
கருணாநிதி அவங்க அப்பாவை நாட்டுக்கு தெரிஞ்சது சினிமாவுக்கு கதை வசனம் எழுதிதான். உங்களுக்கு என்ன தெரியும் அதை சொல்லுங்க.
எனக்கு நீங்க அவங்களுடைய களப்பணிகள் எல்லாமே நீங்க அது உதாசீனப்படுத்து.
என்ன கதை பண்ணி சொல்லுங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டம் சரியா? சரியா?
மிசாவில சிறைக்கு போனவருங்க அவரு.
ஏன் நான் என்ன யாரு யாரு
முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின்
எனக்கு வர்ற வெறியில கழுத்தை நெரிச்சே கொன்றுவேன். மிசாவுக்கு சிறைக்கு போனவங்க லிஸ்ட் இருக்கு, இன்னமும் இருக்கு. அந்த லிஸ்ட்ல அவர் பேர் இருக்கா இல்லையா நாளைக்கு தெரிஞ்சுட்டு சொல்லுங்க. ஏன் சார் பொய்யா சொல்லி மக்களை ஏமாத்துறீங்க? நான் முதல்ல கேட்க வந்த கேள்வி அவர்கள் கொள்கையில எதுலையுமே இல்லைங்கிறது தான். இந்திய எதிர்ப்பு இதை விட்டுட்டா அம்மா என்று அழைக்க முடியாது, மாதா என்று அழைக்க வேண்டும், பிதா என்று அழைக்க, அப்பா என்று அழைக்க முடியாது, பிதாஜி என்று அழைக்க வேண்டும். இப்படி எல்லாம் தூண்டி விட்டு நீங்களும் போராடணுமா? அதுக்கப்புறம் அவருடைய பேரை மத்தியில மந்திரியா இருக்கும்போது கேள்வி கேட்டீங்களா உங்களை போன மீடியாக்கள்? எப்படிங்க சின்ன வயசுல அவர் டெல்லியில போயிருக்காரு, அவன் ஹிந்தி நல்லா பேசுவாங்க, உங்களுக்கு நல்லா தெரிகிறது சொல்றேன். அவருடைய பொண்ணு தானே இப்ப இருக்கிற ராஜ்யசபா எம்பி கனிமொழி, ராஜ்யசபா எம்பி தான்.
எம்பி.
அவர் இந்தியில படிச்சு பட்டம் வாங்கி இருக்கிறார் இல்லையா சொல்லுங்க.
நீங்க சொல்ற கொள்கைகளுக்கு உங்க குடும்பத்துல நடந்ததுக்கு சம்பந்தம் இல்லை சார்.
இந்தி தனியா படிச்சுக்க கூடாதுன்னு திமுக சொல்லவே இல்லை. இந்தி அரசு வழியாக கல்வி வழியா திணிக்காதன்னு தான் சொல்லுது அரசு.
ஐயோ, ஆகா, நீங்க திமுக கொள்கை பரப்பு செயலாளர் வர்றதுக்கு முழு தகுதி.
இந்தி பிரச்சார சபா இருக்கு, வரீங்களா?
நான் என் அங்கே போறது வேற சார்.
போலாமா? அங்க போய் இந்தி கூடாதுன்னு படிக்கலாம் இந்தி.
நான் நீங்க இந்தி கூறான்னு போராட்ட தளபதி உங்க வீட்டுல படிக்க வைக்கலாமான்னு கேட்கிறேன். நான் ஸ்வீட் சாப்பிடுறது தப்புன்னு சொன்னா நான் சாப்பிடக்கூடாது, அப்பதான் உங்களை சொல்லலாம். குடிக்காதப்பா உடம்புக்கு கெடுதல். நான் இருபத்தி நாலு மணி நேரம் குடிப்பேன், உங்களை மட்டும் குடிக்க வேணாம்னு சொன்னா சிரிக்க மாட்டீங்க. உங்க வீட்டுல இருக்க பையன் பொண்ணு பேரன் பேத்தி எல்லாருக்கும் ஹிந்தி கத்து கொடுப்பீங்க. ஆனா ஊர்ல யாரும் படிக்க கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது என்ன தத்துவம், என்ன கொள்கை சொல்லுங்க? நாங்கள் அப்படி இல்லை சார். மற்றவர்களுக்கு உபதேசம் செய்கிற போது அதை நாங்களும் செய்தால்தான் அது நியாயம் என்று நினைக்கிறோம். இப்போதும் கூட்டணி என்று நீங்க முதல்ல சொன்னது திரும்பி வர்றேன். கூட்டணினா என்ன? Mutual trust. நீங்களும் நானும் தோழமையா இருக்கிறேன்னா உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை, என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். அதுல இது இருக்கணுமா இருக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெளிவா சொல்றேனே, இதுக்கப்புறம் விளக்கம் தேவைப்படாது. இந்த கூட்டணி நீடிக்குவதும் நீடிக்காமல் இருப்பதும் காங்கிரஸ் கையில் இல்ல, கம்யூனிஸ்ட் கையில் இல்ல, சிறுத்தைகள் கையில் இல்ல, திமுக கையில தான் இருக்கு. ஏன்னா இந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகாரத்தில் இருப்பது திமுக தான். அந்த திமுக இருக்கிற போது கூட்டணி கட்சியுடைய முக்கியமான தலைவர், முதல்ல நீங்களே சேர்த்து கேட்ட கேள்வி, செல்வ பெருந்தகை கேட்ட அவமானத்துக்கு எந்த ரெமடியும் இல்லை. கூட்டணி கட்சிகளுக்கு யாரையும் மதிக்க மாட்டீங்கன்னா தேர்தலில் திரும்பி கூட்டணி எப்படி அது வெற்றி அடையாம இருக்கும்? உங்கள் மீது நம்பிக்கை வரணும் இல்ல, என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரணும் இல்ல. அதை உருவாக்குகின்ற இடத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக தான் வாய்ப்பு இருக்கு. அவர்கள் சரியாக செய்தால் கூட்டணி நீடிக்கும், கூட்டணி நீடித்தால் அது வெற்றி கிடைக்கும். அவர்கள் சரியாக செய்யாமல் கூட்டணி கட்சிக்காரர்களை அவமானப்படுத்துவோம் அப்படின்னீங்கன்னா,
உங்களுக்கு வேற எங்க சார் போக்கடம் இருக்கு? இதான் அவங்க கேட்கிற கேள்வி. வேற எங்க சார் போக்கடம் இருக்கு காங்கிரஸுக்கு?
ஆஹா சரி, நல்ல வேலைங்க, எங்க நே
ஒரு பக்கம் பிஜேபி இருக்கு, நேத்து வந்த சின்ன பையன் இருக்கிறாரு விஜய்னு சொல்றாங்க.
எங்க நேரங்க, எங்க நேரம் என்ன, திமுகவும் அந்த தலைவர்கள் தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி அடிபட்டு உதப்பட்டவனுங்க.
உம்
சொல்றதுக்கு உங்களுக்கே வெக்கமா இல்ல? அடிமைப்பட்டு கிடந்த போது நாட்டுக்கு சுதந்திரத்துக்காக அடிபட்டு உதைபட்டு இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி தர காங்கிரசுக்கு போக்கிடம் இல்லை அப்படின்னு கேட்டாவே இதை விட இந்த தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்த முடியாது.
இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் வாய்ப்பு இருக்கு.
அதைத்தான் நான் சொல்றேன் சார். திரும்பி நான் என்ன கேட்கிறேன், நாட்டுக்கு சுதந்திரமே வேணான்னு தீர்மானம் போட்டவன் தான் இந்த நாட்டுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாக்க இந்த தமிழன் உருப்பட மாட்டான், உருப்பட மாட்டான், உருப்படவே மாட்டான். இதுதான் கண்ணதாசன் அப்பயே சொன்னாரு. திரும்பி நினைவு கூறு
நிறைவாக ஒரு கேள்வி. இப்போ நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தத்தை வந்து நம்ம எதிர்த்தாகணும் அப்படிங்கிற ரீதியாக முதலமைச்சர்கள் கூட்டம் போட போறாருன்னு சொல்றாங்க. நடுவன் ஒன்றிய அரசு வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப தீவிரமா வந்து களமாட போறாங்க. தேர்தல் ஆணையமும் அறிவிச்சுட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ள வரப்போறோம் அப்படின்னு. இது வந்து பட்டியலின மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிராக திசை திருப்ப வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்களே, உங்கள் கட்சியின் நிலைப்பாடு, உங்களுக்கு கருத்து என்ன?
சார். கட்சி நிலைப்பாடு அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும் சார். ஒவ்வொரு தனி மனிதனும் மாற்றம் என்பது ஒரு கட்சி கொண்டு வந்துடும், ஒரு தலைவர் கொண்டு வருவார்கள் அப்படின்னு சொல்லுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை. மாற்றம் ஒவ்வொரு தனி மனிதன் அவனிடத்துல அதை தொடங்கணும். அப்பதான் அந்த மாற்றம் நிலையா இருக்கும்.
கட்டாயம்.
இப்படிப்பட்ட மாற்றம் வரும். நீங்க முதல்ல சொன்னதுக்கே திருப்பி வர்றேன். நம்ம முதலமைச்சர் கூட்டம் கூட்டுறாரு அப்படி சொன்ன நேற்று பேசின பேச்சை தான் சொல்றீங்க.
அனைத்து கட்சி கூட்டம். ஆமா,
அந்த பேச்சில் அவர் இன்னொன்னு சொல்லியிருக்கிறார், காங்கிரஸும் நாங்களும் ஒன்றா இருக்கிறோம், இது வெற்றி தான் இருக்கும். அதோட அத ராகுலுடைய அண்ணன் சொன்னாரு.
ராகுல் அண்ணன் பிரதர். ஆமா
அது இன்னொன்னு சொன்னாரு, தமிழ்ல மட்டும் சொல்ல, பிக் பிரதர்னு சொல்லியிருக்காரு. கரெக்டா?
ஆமா ஆமா,
நான் கிராமத்துக்காரங்க, எனக்கு புரியல, கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா இன்னைக்கு நான் தூங்குவேன்.
பெரிய அண்ணன்.
அதைத்தாங்க நானும் சொல்றேன். அண்ணா அண்ணன் என்று தமிழ்ல சொன்னா அன்பின் சின்னம், பாசத்தின் சின்னம், தோழமையின் சின்னம், அது அண்ணா.
ஆமா,
பிக் பிரதர்னா இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி கேள்விப்பட்டீங்களா? பிக் பிரதர் ஆட்டிடியூடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள்?
ஒரு ஆதிக்க மனப்பான்மை அணுகுவது.
அப்பா, இதாவது உங்களுக்கு புரிஞ்சுதே. இப்ப நம்ம முதலமைச்சர் இந்தியில பிக் பிரதர் சொன்னாரு, தமிழ்ல அண்ணன் சொன்னாரு. இதுல அண்ணன் சொன்னதை எடுத்துக்கிறதா, பிக் பிரதர் சொன்னதை எடுத்துக்கிறதா?
அண்ணன் சொல்ல எடுத்துக்கோங்க, நம்மளாம் தமிழர்கள் தானே.
அப்ப பிக் பிரதர், அப்ப அவர் அவர் தமிழர் இல்லையா?
நான் அப்படி
ஸ்டாலின் தமிழனா இல்லையா சார்? என்ன சார் கேள்வி பண்றீங்க? தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவமானப்படுத்துறீங்க. அவர் தமிழர் இல்லையா?
எங்க நம்மளா தமிழர்னா நம்ம முதலமைச்சர் தமிழ தான் சொல்லி எடுத்துக்கோங்க
அவர் எங்கில ஆங்கிலத்தில் சொன்னாரா இல்லையான்னு கேட்கிறேன். அதுக்கு என்ன பொருள் சார்?
சொல்லிருப்பாரு.
நீங்களே சொல்லிட்டீங்களே, ஆதிக்கம் அதிகாரம் அதனுடைய வெளிப்பாடுன்னு சொல்லிட்டீங்களே.
பிழையா மேபி பிழையா சொல்லியிருக்கலாம், பிழையா
இந்த ரெண்டுல என்னன்னு நான் கேட்கிறேன்.
பிழையா சொல்லிருக்கலாம். அதே அவ்வளவு பெருசா எடுத்துக்கிறீங்க.
அப்பா கை கொடுங்க சார். பிழைங்கிற வார்த்தை உங்க வாயிலிருந்து வந்துச்சு பாருங்க. வணக்கம். எவ்வளவு பெரிய உண்மையை பச்சையா ஒத்துக்கிட்டீங்க. நீங்க நல்ல தமிழன்.
அதான் அந்த எஸ்ஐஆரை எப்படி பாக்குறீங்க நீங்க?
எதா சார்?
எஸ்ஐஆர் அது வரட்டும்ன்றீங்களா தமிழ்நாட்டுக்குள்ள?
எல் அதாவதுங்க, அதாவது நூறு சதவீத நன்மைங்கிறது ஒண்ணும் இல்லை, நூறு சதவீத தவறுங்கிறது உண்மை இல்லை.
ஓகே.
ஒரு செயல்படுத்துகிற போது அதுல தவறு என்று எது எது இருக்கிறதோ அந்த தவறுகளை களை களைந்து நன்மையை மட்டும் செய்வதற்கான முயற்சி ஒரு அரசாங்கம் தான் எடுக்க முடியும்
இல்ல, பீகார் அறுபது லட்சம் பேர் தூக்கி இருக்காங்கன்னு முதலமைச்சர் சுட்டி காட்டுறாரு.
சார். அதைத்தான் சார் சொல்றேன். அதை எப்படி தடுப்பது, அதை எப்படி சரி செய்வதுன்னு அரசாங்கம் பார்க்கணுங்கிற.
இல்ல, அமல்படுத்தணும், அதுல இருக்கிற பிழைகளை நீக்குங்கன்றீங்க.
ஆமா, எந்த திட்டமாக இருந்தாலும் எல்லாத்திலும் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. நீ இப்ப உங்களுக்கு இப்படி சொன்னா புரியும். போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று தந்தையின் ஸ்தானத்திலிருந்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன். முதலமைச்சர் விளம்பரம் கொடுத்தாரா?
ஆமா, எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொன்னாரு. எல்லாரும் அவர் அப்பான்னு தான் கூப்பிடுறாங்க.
உங்களுக்கு நல்லா தெரியுதுங்க. போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்பா ஸ்தானத்திலிருந்து சொல்லிட்டு தீபாவளிக்கு மட்டும் எத்தனை கோடிங்க டாஸ்மாக்ல வியாபாரம் ஆயிருக்கு?
ஆமா, திமுக தான் கூட்டு கூட்டு குடிங்க குடிங்கன்னு சொல்றாங்கல்ல. திமுக தான் ஊக்குவிக்குது.
கடை திறந்தது யாருங்க? நானா? இல்ல நீங்க கடை வச்சிருக்கீங்களா? அரசாங்கம் தானே சார் நடத்துது.
இது விஷம், குடிச்சா உயிர் போகும் சொல்லிட்டு இதை கொஞ்சம் குடிங்க பால்டான்னு சொல்லுவேனா? ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் அப்படிதான் சொல்லுவீங்களா? எப்போது குடிப்பது பாவம் என்று தோன்றுகிறதோ அதை நிறுத்துவதற்கு என்ன வழின்னு தானே பார்க்கணும். ஆக சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதுக்கு இப்ப நீங்க சொன்னதே உதாரணம். நான் என்ன சொல்றேன், சொல்வதெல்லாம் நல்லா தான் இருக்கு, அதை செயல்படுத்துவது திமுகவுக்கு நல்லதுன்னு சொல்ல மாட்டேன், தமிழ்நாட்டுக்கே நல்லதுங்கிறேன். நான் இதை சொல்வது இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். ஒரு ஆட்சி அதிகாரத்தில் உன்னதமான காந்தியே இருந்தாலும் கூட தவறுகளே நடக்காமல் ஒரு ஆட்சி நடக்க முடியாது. எதிர்கட்சியிலும் பத்திரிகையாளர் என்ன பண்ணணும், எங்கெங்கு தவறு இருக்கிறதோ அதை ஆட்சியாளர்கள் சுட்டிக்காட்டி அந்த தவறுகளை சரி செய்வதற்கு ஆலோசனை சொல்லணும். ஆட்சி செய்கிற தவறுகளுக்கெல்லாம் நியாயம் கற்பிச்சு பேசுறவன் பத்திரிகையாளர் என்கின்ற போர்வையில் இருக்கிற அயோக்கியன். இதுதான் என்னுடைய கருத்து.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப பொறுமையா, யதார்த்தமா, வெளிப்படையா பகிர்ந்துக்கிட்டீங்கய்யா. மிக்க நன்றி. நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.